ஏங்க, என் தம்பி ஊர்லேருந்து வர்றாங்க, மட்டனா சிக்கன் ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க.
ஏம்மா இருபது நாள் இங்கே தான் இருந்துட்டு போனவன் தம்பி, அவனுக்கு எதுக்கு மட்டன் சிக்கனு?
ஏங்க, என் தம்பியை குறை சொல்லாட்டி உங்களுக்கு தூக்கமே வராதா?
காலிங் பெல் சவுண்ட் அடிக்குது பாரு, உன் தம்பியாக தான் இருப்ப பாரு.
வாடா.
என்ன மாமா நல்லா இருக்கீங்களா?
ஏன்டா டேய் முந்தானத்தை பார்த்துட்டு போன அதுக்குள்ளேயா?
மறந்து போச்சு அக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா.
அக்கா ஆட்டோவில் தான் வந்தேன், ஆட்டோ பேர் கொடுத்து அனுப்புறீங்களா?
இது வேறயா? இந்தாம்மா போய் ஆட்டோ ஃபேரை கட் பண்ணி அனுப்பிச்சுட்டு போட்டு வா. ஏன்டா டேய் சினிமா சினிமான்னு சுத்தட்டி ஏதாவது வேலை வெட்டிக்கு போக வேண்டியதாண்டா?
சினிமாங்கிறது பத்து வருஷ கனவு மாமா. நானும் ஒரு நாள் சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆயிடுவேன்.
எப்போ
நாளைக்கு வந்து பாருங்கள், ஒரு ஆடிஷன் போகிறேன், செலக்ட் ஆயிடுவேன்.
அதையும் தான் பார்ப்போம், எல்லாம் பார்த்தாச்சு.
அசோக், இதுவரை அண்ணாமலை நீ நண்பனாக தான் பார்த்துருக்க, இனிமேல் நீ விரோதியாக பார்க்க போகிற. இந்த நாள் உன் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோ. என் வீட்டு இடித்து தரமாட்டம் ஆக்குனியோ அதே மாதிரி உன் வீட்டு இடித்து தரமாட்டம் ஆக்கல, என் பேர் அண்ணாமலை இல்லை.
என்ன ஹீரோ சார், யார் நீங்க? டைலாக்லாம் சும்மா பின்றீங்க.
அப்படிங்களா மேடம்?
Super super.
ஐயோ பார்த்துட்டிங்களா? என் பேர் விவேக்குங்க. நாளைக்கு நடக்கிற ஆடிஷனுக்கு பார்த்துட்டு கலந்துக்கிறதுக்கு மதுரையிலேருந்து வந்திருக்கேன். நடிகை நாங்கன்னு பல வருஷம் கனவுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் நடிக்கிறீங்க.
தேங்க்ஸுங்க.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். All the best.
Thank you. உங்கள் நேம் என்ன?
Ramya.
Ramya.
நல்லா பண்ணிட்டு வாங்க.
Okay okay, thanks thanks thanks.
நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம் ஓகே ஓகே.
நம்மால் ஒருத்தர் நாலாவதாக உள்ள வருவார், அவருக்கு வாய்ப்பு கொடுத்துடலாம். மற்றவங்கள வர சொல்லுங்க.
நெக்ஸ்ட். அடுத்து விவேக் உள்ள போப்பா.
சார் வணக்கம் சார்.
வாங்க.
என் பேர் விவேக்குங்க
சரி
சார். டைலாக் சொல்கிறேன் சார்.
சொல்லுங்க.
டே அசோக், என் வீட்டு இடித்து தரமாட்டேன் ஆக்குனியோ அதே மாதிரி என் வீட்டை இடித்து. Sorry sir.
ம்
ம்
சார் சார் இன்னொரு தடவை சார்.
சரி பண்ணு.
டே அசோக், என் வீட்டு இடித்து தரமட்டம் ஆக்குனியோ அதே மாதிரி உன் வீட்டு இடித்து.
சார் சார் சாரி சார், இன்னொரு தடவை பேசுகிறேன் சார்.
ம் தம்பி, என்ன இப்படி சொதப்புறீங்க? பரவாயில்ல, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், போங்க.
Sir sorry sir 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 இந்த வாட்டி கரெக்டாக பண்ணிடுறேன் sir.
போப்பா.
நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? பின்னாடி பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு.
Sir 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 ஒரு வாட்டி ஒரே ஒரு ட்ரை பண்ணுங்க
போங்க போங்க. Kanagaraj
சார்
sir. Sir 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 please sir sir
போங்க போங்க.
வாப்பா, வா வா வா, போ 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 போ.
sir sir ஒரு வாட்டி சார், ஒரே ஒரு வாட்டி sir. Sir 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 sir.
என்ன ஹீரோ சார், நேற்று இருந்த ரஜினியை காணோம், ஒரே சோகப்படமாக தெரியுதே.
ஏங்க வெறுப்பேத்துறீங்க? நானே நல்லா ஆடிஷனில் கலந்துக்கலன்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்க ஒரு சான்ஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு தான் இப்படி வயலின் வாசிக்கிறீங்களா?
என்னங்க நீங்களும் கலாய்க்கிறீங்க? போங்க.
அட போனா போகுது விடுங்க. நான் வேணா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கட்டுமா?
என்னது நீங்கள் எனக்கு வாய்ப்பு வாங்கி தரீங்களா? எப்படிங்க?
ஹலோ, நானும் ஆர்டிஸ்ட் தான்.
அப்படியா? எப்படி?
ம் அப்படி பொறுப்பாக கேளுங்க. எங்கள் கோயம்புத்தூரில் கேசி ட்ரிபிள்னஸ்னு ஒரு நடிகர் சங்கம் இருக்குது. அதுக்கு தலைவர் முத்துக்குமார் சார் தான். நடிக்கணுங்கிற கனவோடையும் திறமையோடையும் வர எல்லாத்துக்கும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வாய்ப்பு வாங்கி கொடுப்பாரு. அவர் கொடுத்த வாய்ப்பில் தான் நான் இன்னைக்கு ஒரு நல்ல ஆர்டிஸ்டாக இருக்கேன். இதுதான் என்னோட I D,
ஏங்க இவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்க? முதல்ல நம்பரை கொடுங்க.
double seven zero eight five four five one three eight.
இது போதுங்க. அவர்கிட்ட முதல்ல ஃபோன் பண்ணி பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து நிற்கிறேன். நீங்களும் நம்ம சங்கமும் என்ன கைவிடலைங்க. எனக்கு படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சுங்க.
சொன்னல, கோயம்புத்தூர்காரங்களை நம்பி வந்தால் எப்பவுமே கைவிட மாட்டோம். அதுவும் கேசி ட்ரிபிள்னஸை நம்பி வரவங்களுக்கு நிச்சயமாக சான்ஸ் இருக்குது. எப்படி
அது உண்மைதாங்க. பத்து வருஷம் சினிமா கனவுங்க. உங்கள் இல்லை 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 நம்ம கேசி ட்ரிபிள் சங்கத்து மூலியமாக தான் நினைவாச்சு.
பார்த்தீங்களா? உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதும் என்னை கழட்டி விட பார்க்குறீங்க.
அச்சச்சோ, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் எங்கள் கூட வாங்க.
எங்க எது வரைக்கும்?
என் லைஃப் எது வரைக்கும் போதோ அது வரைக்கும்.
நானும் அதைத்தான் நினச்சேன்.
அப்படியா? அப்போ நமக்கு வாய்ப்பையும் வாழ்க்கையும் கேசி ட்ரிபிள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க.
அதில் என்ன சந்தேகம்?